Welcome to kalvi nam kaiyil fifth workbook science term three unit one நமது சுற்றுச்சூழல் ஒர்க் புக் ஆன்சர் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் is மக்கிய தொழு உரம் தயாரிக்க தேவைப்படும் பொருட்கள் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம அதை மட்டும் என்ன பண்ணலாம் அப்படின்னா கோடு போட்டு காட்டிக்கலாம். ஸோ இது இது எல்லாத்தையும் இது மாதிரி கோடு போட்டு காட்டணும். அடுத்து பசுந்தாள் உரமாக மாறக்கூடியதை மட்டும் நம்ம இங்கே இருக்கிறதுல எடுத்து எழுதணும். இந்த டிக் போட்டிருக்க மட்டும் எடுத்து எழுதுனா போதும். ஸோ மக்கிய தொழு உரம் என்றால் என்னன்னு கொடுத்துருக்காங்க. கேள்வி வந்து நம்ம டெக்ஸ்ட் புக்கை பார்த்து ஆன்சர் பண்ணிக்கலாம். அடுத்து இதே அதுவும் இதுவும் அதான் டெக்ஸ்ட் புக்கு தான் இது எல்லாமே. ஸோ இயற்கை உரத்தோட வகைகள். அடுத்தது பசுந்தாள் உரத்திற்கும் விலங்கு எருவிற்கும் உள்ள வேறுபாடு. ஸோ பசுந்தாள் உரம்னா என்னன்னு எழுதிக்கிறோம், விலங்கு எருனா என்னன்னு எழுதிக்கிறோம், அவ்வளோதான். ஸோ இதை பாக்ஸ் பண்ணி தான் எழுதணுன்ற அவசியம் இல்லை, சும்மா போட்டு கூட எழுதிக்கலாம். பாக்ஸ் போட்டால் நல்லாயிருக்கும். அடுத்து நீ விவசாயியாக இருந்தாலும் கேட்டிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை இங்கே நம்ம எழுதிக்கலாம். அடுத்து செடியின் வளர்ச்சியை உற்று நோக்கி பதிவு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இனிஷியேட்டடாக இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து இன்றைக்கி தான் வந்து சயின்ஸ் பீரியடு ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ இன்றைக்கி தான் நம்ம பார்த்துட்டு இதை வந்து முன்னேற்பாடாக நம்ம எல்லாத்தையும் செய்வோம். நான் அப்ராக்சிமேட்லி ஸ்கூல் ஸ்கூல் ரீஓப்பன்லேருந்து போட்டிருக்கேன். நெட்டில் ரெஃபர் பண்ணும்போது இந்த மாதிரி தான் இருக்கும் வளர்ச்சின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் அதனால் இப்படி போட்டிருக்கேன். நம்ம ரியலாக போட்டு நீ நீங்கள் வந்து இதை ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்து டெக்ஸ்ட் புக்கை பார்த்து ஆன்சர் ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்து பஞ்சகவ்யம் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை கோடு போட்டு காட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம கோடு போட்டு காட்டிடலாம். அடுத்து டெக்ஸ்ட் புக்கை பார்த்து கேட்குற கேள்விக்கு ஆன்சர் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இதை டெக்ஸ்ட் புக்கில் பார்த்து ஆன்சர் எழுதிக்கலாம். சக்கையில் இருக்க சத்துக்கள்னு கேட்டிருக்காங்க. அதில் நார்ச்சத்து தான் இருக்குது. ஸோ சத்துன்னு தான் கேட்டிருந்துருக்கணும். அடுத்து இதாவது இதுவும் அதே தான் கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம டெக்ஸ்ட் புக்கிலேருந்து ஆன்சர் எடுத்து எழுத போகிறோம். அடுத்து தேடி திரட்டுவேன். ஸோ பால் பாக்கெட்டில் இருக்கிறத பார்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஹண்ட்ரட் எம்எல்க்கு இதுதான் இருக்குது. அடுத்து முட்டையில் அடங்கியுள்ள சத்துக்களை விடுபட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே தாது உப்புக்கள் தான் வரிசையாக கொடுத்துருக்காங்க. புரதம் கொழுப்பெல்லாம் கொடுக்கல. ஸோ நம்ம வந்து புரதம் கொழுப்பை சேர்த்து சும்மா எழுதியிருக்கோம். நம்ம எது வேணாலும் இங்கே எழுதிக்கலாம்.
அடுத்து பேஜ் நம்பர் செவன்ட்டி ஃபைவை பார்த்து இதோட பேரெல்லாம் எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புக்கை பார்த்து ஆன்சர் எழுதிக்கலாம். அடுத்து text book page number seventy சிக்ஸில் இருக்குது, இதை பார்த்து ஆன்சர் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்து தேனீக்களோட வகைகளை வந்து பிரித்து மேலே இருக்க பாக்ஸ்லேருந்து எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்து பேஜ் நம்பர் செவன்ட்டி எயிட் பார்த்து இந்த கேள்விக்கெல்லாம் பதில் எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த கதையை படிச்சுட்டு பின்னாடி கேட்டிருக்க கேள்விக்கு ஆன்சர் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா எல்லா பதிலுமே முன்னாடி இருக்க ப கதையில் தான் இருக்குது. அடுத்து என் பக்கத்தில் நம்ம நம்ம விருப்பம்தான். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன விருப்பமோ அதை செய்ய வைக்கலாம். நான் இங்கே என்ன எழுதியிருக்கேன்னா ஃபுல்லாக அந்த லெசனில் இருக்க எல்லா உங்களுக்கு தெரியுமாவும் எழுதியிருக்கேன். ஸோ இதை பசங்க ப்ராக்டிஸ் பண்ணாங்க அப்படின்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த லெசன் அவங்க வந்து ஒரு கோ த்ரோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எழுதுனா கூட போதும். அடுத்து நானே செய்வேன். இதில் ஒரு ஒரு கேள்விக்காக நம்ம வாசித்து பார்த்து ஆன்சர் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் இருக்கிறதுல ஷேர் பண்ண போகிறோம். ஸோ அவ்வளோதான். ஃபைனலாக நம்ம ஒவ்வொரு இதுக்கும் ஆப்ஷன் என்னவோ அந்த ஆப்ஷனை நம்ம ஷேர் பண்ணிட்டோம். இதோட வந்து முதல் பாடம் முடிஞ்சுது. அடுத்து மாத தேர்விற்கு நம்ம அதை ஒரு தனி வீடியோவாக பார்க்கலாம். Thank you.